மதி இப்ப குரூப் 2ல கேட்ட கேள்வி. ஆக்சுவலா மதி பஜார் அப்படின்னு ஒண்ணு கேட்டிருந்தாங்கல்ல. இந்த மதி அப்படின்னா என்னன்னா மகளிர் திட்டம்னு சொல்றோம்ல, அந்த மகளிர்ல இருக்கிற மா, திட்டத்துல இருக்க தி, இந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா மதியின் அப்படின்னு வரும். இந்த மகளிர் திட்டங்கள்னு சொல்லப்படக்கூடிய சுய உதவி குழுக்கள் வெற்றிகரமா செயல்பட்டதுக்கு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் ஒரு முக்கியமான காரணம். இந்த தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் 1983ல துவக்குனாங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் 1998ல இருந்து முற்றம் அப்படிங்கிற மாத இதுல வெளியிடுறாங்க. இதுல மகளிர் தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். சரி சார், இதை இப்ப ஏன் கேள்வியில கேட்கிறாங்க அப்படின்னா, ஜூன் 11 2025 அன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்களை விற்பனை செய்வதற்காக மதி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேம் வந்து அதை இலச்சினையை வந்து நம்மளுடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டாங்க. இப்ப நான் KalaQ Academy சொல்றேன் இல்லையா, இது வந்து என்னோட பிராண்ட் நேம். அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கிற பொருட்களுக்கான பிராண்ட் நேம் வந்து மதி அப்படிங்கிறது. ஸோ KalaQ Academy பாங்கன் batch 1899, GS Tamil batch 1.